திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் கருணையாலே சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தின் பெருமைகளை எல்லாம் முன்னுரையாக கண்டோம். தற்போது இந்நூலினுடைய பக்தியை சுவைக்க உள்புகுவோம். பெரியவங்க இந்த பதியத்தை எல்லாத்தையும் ஒரு எளிமைப்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா இரண்டு காண்டங்களாக பிரித்திருக்கிறார்கள் ஐயாவுடைய பாடல்களை. அந்த வகையிலே முதற் காண்டத்திலே ஐந்து சருக்கங்களாகவும் பகுதிகளாகவும், இரண்டாம் காண்டத்திலே எட்டு சருக்கங்களாகவும் பிரித்திருக்கிறார். இப்போ திருமலை சருக்கத்திலே தொடங்கி திருநின்ற சருக்கம் வரையிலும் முதற்காண்டமாகவும், வம்பரா வரிவண்டு சருக்கத்திலே இருந்து வெள்ளையானை சருக்கம் வரையாக எட்டு சருக்கங்களை கொண்டதாக ரொம்ப அழகாக இரண்டு காண்டங்களாக அமைத்து பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் முதலிலே வருவது பாயிரம். அது என்ன பாயிரம் என்றால் தலைப்பு பாட்டு. இவ்வளவு பாடல்களை ஐயா வந்து எழுதுறாங்க. இப்போ தலைப்பு பாடலாக எழுதுனதுப்பா அது சுவாமியே எடுத்து கொடுத்தது. அதுதான் ரொம்ப சிறப்பு. அதில் பார்த்தீங்கன்னா உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன். அவர் எல்லாரையும் அவர் யாராலையும் இதுதான் இறைவன் சொல்லி எழுதி காட்ட முடியுமா? இல்லை சொல்லற்கு அடங்குறவர் அவர். சொல்லற்கரியான். அதான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன், எவராலும் முடியாது. எல்லா எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அவர். என்ன அப்படிப்பட்ட பெருமானை உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன். நில உலாவிய நீர்மலி வேணியன், கங்கையும் நிலவும் வைத்திருக்கிறார் அந்த திருச்சடையிலே. இது சோத்தக்குரிய குறிப்பை சொல்றார். அழகில் சோதியன், அது என்ன லா சின்ன லா போடுறாரு. அழகு அழகில் அப்படின்போது சோதியூர் சோதி, கோடி சூரியனுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சோதி. அவர் இல்லாத இங்கு பிரபஞ்சம் இல்லை. நுண்ணியோன் அண்டன் அண்டத்தப்பாலும் இருக்கிறார். அப்புறம் இல்லாத இடம் இல்லை. அதான் அழகில் சோதியன். அம்பலத்து ஆடுவான். சிற்றம்பலம் பேரம்பலம். அது என்ன சிற்றம்பலம் பேரம்பலம்? நம்முடைய உயிர்க்குயிராயிருந்து இதய தாமரையிலே அந்த ஆகாயத்திலே ஒளியாக லப் டப் எப்போதும் ஒலித்து கொண்டு நம்மை காக்கிறான். பேரண்டமாகவும் இருந்து அசைகிறான், அண்டத்து அப்பாலும் இருந்து ஆடுகிறான். அதுதான் அப்பால் இப்பால் எப்பால் எங்கும் நிறைந்த பரம். யாராலையும் அம்பலத்தில் ஆட முடியுமானா முடியாது. அது சிவம் ஒன்று தான் அந்த பரத்துக்குடைய அடையாளம். இது எல்லையே இல்லாதது என்பது தான் அம்பலம், ஆகாயம் என்ற நிலையில் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். முதல்ல பெருமானிடத்திலே அதை வணங்குவாம் அப்படி சொல்றார். மலர் சிலம்படி, தாமரை திருவடி, இப்படிப்பட்டது கருணையே வடிவானது, ரொம்ப மென்மையானதுன்னு அர்த்தம். அவர் திருவடி வந்து ரொம்ப கடினமானதல்ல, அவர் யாராலையும் காண முடியாதல்ல. பக்தி வலையில் படுவோன் காண்க. இப்படிப்பட்ட பெருமான் அவர் சிலம்படியை, அந்த திருமுடியை எப்போதும் வணங்கணும். நாம் முன் வணங்கினோம், வணங்குகிறோம், வணங்குவோம். நின் பூசனை என்றும் இல்லாது நம்பால். போதும் உயிருக்கு அருளிக்கொண்டே இருக்கக்கூடிய பெருமானை நாம் எல்லாம் வணங்கி இந்த பெரிய புராணத்தை நாம் தொடங்குவோம் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். இதில் ரொம்ப அற்புதம் பாருங்க. முதல் எடுத்த உடனேயே இந்த வரலாறை நேரடியாக ஐயா சொல்லலை, ஃப்ளாஷ்பேக். முதல்ல வந்து இந்த வரலாறு எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு முடிவை சொல்லி முதலை சொல்கிறார். அந்த முதல் எடுத்த உடனே முடிவு என்ன, நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாயம் செல்றார். இது வந்து வெள்ளையானை சரக்கத்தில் கடைசியாக அந்த பதிகம் முடியும் போது, இந்த பாடல்கள் எல்லாம் நிறைவு செய்யும் போது பெரிய புராணத்திலே வெள்ளையானை சருக்கத்தில் அப்படி வெள்ளை யானையிலே நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போறாரு. திருமலை சிறப்பு எடுத்த உடனே சொல்றார். திருமலைனாலே கைலாயம், திருநீரே மலையாக இருக்குது, வெள்ளை வெளேர்னு இருக்குங்க, பனி பனி மலை. அங்கதான் நம்முடைய பெருமானுடைய அந்த அருட்கடல் இருந்து எல்லா தேவர்கள்ல இருந்து முருகன் எல்லாம் விநாயக பெருமான்ல இருந்து அத்தனை பேரும் பிரம்மன், திருமால், நந்தியம் பெருமான் அத்தனை பேரும் வரிசைப்படுத்தி எல்லாரும் காட்சிகளாக காணுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மலை. அப்படி இருக்கும்போது உபமன்ய முனிவரோடு சேர்ந்து முனிவர்கள் எல்லாம் பெருமானை வணங்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் ஞாயிறு ஒளி போல ஒளி வருது. மந்திர மாமுனிவன் இவன் ஆரணன் நம் பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமன். நொடித்தான் மலை, ராவனுடைய ஆணவத்தை நொடித்தான் அல்லவா, நொடித்தான் மலைன்னு அது கைலாயத்துக்கு பேர். இப்போ உபமன்ய முனிவரே எழுந்து வணங்குறாரு இந்த ஒளியை பார்த்து. உடனே எல்லாருக்கும் அதிசயமா போச்சு. என்னடா இது, உபமன்ய முனிவர் சிவத்தை தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டாரே, எப்படி இப்படி வணங்குறாரு எழுந்து இருந்துன்னா அப்பதான் சொல்றாரு. எல்லா முனிவர்களும் கேட்குறாங்க, யார் இவர்? உபமன்ய உபமன்ய முனிவர். அவர் சொல்ல, இவர் தான்பா நீங்க ஆளாள சுந்தரர்னு இருந்தார் இல்லையா, அவர் தான் இவர் நம்பி ஆரூரனாக வருகின்றார் அப்படின்னு சொல்லி அருமையாக அவங்க தான் வரல. யார் இவர் அப்படின்னா, அப்ப இந்த இடத்துல ஆளாள சுந்தரராக இருந்தார் அல்லவா, அவர் தான் சுவாமி. வந்து திருத்தொண்டர் தொகை கொடுப்பதற்காகவே இந்த கைலாயத்தில் இருந்து அகம்படி பணி செய்திருந்தவரை நம்ம அப்பா தான் ஆணையின் வழி அனுப்பி அவதாரம் கொடுத்தார். இறைவனுடைய ஆணை வழி வந்தது பிறப்பல்ல, திரு அவதாரம் தெரிஞ்சுக்கணும். வினை வழி வருவதே பிறப்பு. முதல்ல அவதாரத்துக்கும் பிறப்புக்கும் உடைய வேறுபாடை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இறைவன் காரணம் கருதி தன்னுடைய அன்பர்களை, பேருயிர்களை, உயிர்களை இறைவன் வந்து பிறப்பிக்கிறது வந்து அவதாரம். வினை வழி வந்து செய்த வினை தம்மையை பகைத்தக்கூடிய உயிர்களை எல்லாம் அதெல்லாம் பிறப்புடையது. அதனால சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இங்கு பிறந்தார். அதற்கு என்ன வாசனாபிமனங்களை என்ன பண்றாரு, அனிந்திதை கமலினி என்ற மாதர்பால் கொண்ட இச்சை.
அந்த அதுதான் இறை வழிபாடுல வந்து ஒரு ந ஒரு நிமிடம் கூட அந்த உலக இச்சை வழியில உள்ளத்தை செலுத்திடக்கூடாது. செலுத்திட்டா உடனே பிறப்பு ஏற்பட்டுடும், வேற ஒன்றும் இல்லை. அப்ப இது கூட பெருமானுடைய பெருங்கருணை. அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வுகளுக்கும் உயர்ந்த பேருயிருக்கு இறைவன் வாசனாவி மனங்களை கொடுத்ததற்கும் வேறுபாடுகள் நிறைய இருக்கு. உடனே அதுவும் நம்ம அவர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இச்சை வழியில போகக்கூடாது. அதனால அவையிலிருந்து விடுபடுவதற்கு தான் பெருமானுடைய பேரு கருணை உயிருக்குயிராக இருந்து நம்மை வகைப்படுத்தி இந்த பக்தி இலக்கியங்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் வரலாறுகளாக. ஆக அந்த மாதிரி அந்த அநீதி கமலினியை பார்த்த உடனே அவர் தான் சுவாமி வந்தார். மாதர்பால் கொண்ட இச்சை, அப்ப நீ பிறப்புடையவாகி இந்த திருத்தொண்டர் தொகையை கொடுத்து மீண்டும் நம்மிடத்திலே வருவாய் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக சொல்றார். உடனே நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வருந்தி என்னை எப்படியாவது தடுத்து ஆட்கொள்ள வேண்டும். இப்போ யாராவது பாருங்க, இந்த இருவரை மணந்து நீ என்னை வரணும்னு ஒத்துக்கோம்னா அதை அவர் திரு அவதாரம் செய்யறதுக்கு முடியாதுன்னு சொல்லலை, சுவாமியுடைய ஆணையை அப்படி ஏற்றுக்கொள்ள. ஆனால் நீ வந்து ஐயா நீங்கள் ஆட்கொள்ளணும், என்னை வந்து தடுத்து ஆட்கொள்ளணும், அதுதான் அவருடைய ஒரே ஒரு விண்ணப்பம். சுவாமியும் அப்படியே செய்கிறேன். அப்பதான் சொல்றாருங்க, நீ வந்து மாதவம் செய்த தென் திசை. இந்த இடத்துல ரொம்ப அற்புதங்க. நம்ம எந்த இடத்துல பிறந்திருக்கோங்கிறத நம்ம பாவம் நமக்கு பெருமையே தெரியல. தம் பெருமையை அறியாமே தான் நம்ம எல்லாம் பாழா போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் யாரு, அவங்க பெரியவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எதுவுமே தெரியாமையே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஐயா சொல்றாரு, மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட தீதிலா திருத்தொண்டர் தொகை தர. இதுதான். அது என்ன உடனே உபமுனிவர் இப்படிதான் சுவாமி சொல்லி அனுப்பிச்சாருன்னு மறைஞ்சிட்டாரு சாமி. அப்பதான் கேட்கறது, இது என்ன மா தென் திசையில போய் பிறக்கும்படியாக சரியா? அப்புறம் தென் திசையினுடைய பெருமை என்னன்னு முனிவர்கள் எல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க. யார? உபமன்யு முனிவர்கிட்ட. அப்படி என்னங்க பெருமையானது இந்த தென் திசையே? அப்பதான் உபமன்யவர்கள் சொல்றாருங்க, இந்த ஐந்து சிவாலயம் இருக்கிறதுனால இது மாதவம் செய்த தென் திசைன்றார். அப்ப நம்ம எப்படிப்பட்ட இடம் இந்த தமிழகம் பாருங்க, உலகிலேயே மாதவம் செய்த தென் திசை. அது என்னென்ன ஊருங்கிறதையும் சேக்கிழார் பெருமான் உபமன்யு முனிவர் உடைய பகிர்ந்ததை நமக்கு கொடுக்கிறார் பாருங்க. பெரும்பற்ற புலியூர், இதுதான் தில்லை சிதம்பரம்னு இப்ப சொல்றோமே, அதுதான் பெரும்பற்ற புலியூர். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னர். புலிக்கால் முனிவர் வழிபட்டாரு, வியாக்கிரபாதர் வழிபட்டதால புலியூர், பெரும்பற்ற புலியூர். திருவாரூர், அடுத்து திருவாரூர் போயிட்டார். திருவாரூர், ஏகம்பம், கச்சி ஏகம்பம், காஞ்சிபுரம், திருவையாறு, தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவையாறு, திருத்தோணிபுரம், பன்னிரெண்டு பேர் கொண்ட திருஞான சம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்த சீர்காழி தான் திருத்தோணிபுரம். தோணி போட்டு வந்து நம்ம அப்பா தத்தளிச்சுக்கிட்டு இருக்க பிறவி பெருங்கடல்ல அழகா உட்கார வச்சு கூட்டிட்டு போயிடுறாரு.
ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஐந்து சிவாலயங்கள் மண்ணிலே இருக்கிறதுனால தான் மாதவம் செய்த தென் திசையில் வந்து பிறக்கிறார் நம்ம அப்பன். யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் இந்த தமிழகம். அப்படியே வந்த பிற்பாடு ஐயா வந்து இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கே பிறப்பு எடுத்து அவதாரம், திரு அவதாரம், பிறப்புன்னு சொல்லக்கூடாது, திரு அவதாரம் செய்து திருத்தொண்டர் தொகையை தருகிறார். ஆக சேக்கிழார் பெருமான் என்ன, அந்த திருத்தொண்டர் தொகையை அடியவன் எடுத்துக்கொண்டேன் முதலிலே. அப்புறம் நம்பியாண்டார் நம்பி, திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி திருவந்தாதி பாடுகிறார், அது வகைப்படுத்துகிறார் நான்கு நான்கு வரியிலே, அதையும் எடுத்துக்கொண்டார். திருமுறைகளை எல்லாத்தையும் நல்லா படித்தார். ஏழு திருமுறைகளையும் சிறப்பாக மூவர் முதலிகள் எழுதிய அந்த ஏழு திருமுறைகளையும் அப்படியே உள்ள போய் போய் படிக்கிறாருங்க. அதை படித்து அந்த மூவர் தமிழை முகந்து நின்ற பாங்கு அந்த பெரிய புராணத்திலே விரிவிலே அப்படியே விரிக்கிறார். இதுதான் பெரிய புராணம். ஆக நாம் இப்போது திருமலை சிறப்பு முதலிலே சொன்னினும் அடுத்த பகுதியிலே திருநாட்டு சிறப்புக்கு வருவோம். ஆக திருமலை சிறப்பிலே என்ன என்று சொன்னால், எவ்வாறு உபமன்ய முனிவர் ஏனைய முனிவர்களுக்கு இந்த திருத்தொண்டர் தொகையையும் இந்த அடியாருடைய பெருமையையும் சொல்லுகின்றாரோ அதை அவ்வண்ணமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அற்புதம் பாருங்க. நான் பேசலப்பா, உபமன்ய முனிவர் ஏனைய முனிவர்களுக்கெல்லாம் நாயன்மார்களுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லுகின்றார். சுந்தரமூர்த்தி சாயம் சுவாமிகள் இதெல்லாம் வெளிப்படுத்தினார், அதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கைலாயத்திலே சொன்னதாக, இது என்னுடைய பெருமை அல்லப்பா, இது எல்லாமே பெருமான் திருக்கருணை என்று சொல்ல முற்படுகிறார். இந்த அப்படிதான் பெரிய புராணம் ஆரம்பிக்கிறாருங்க. சம்போ மகாதேவ். சிவாய நம சிவா.